செய்தித்தாளால் இலக்குத்தகட்டை மறைத்து கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனம் அடையாளம். பிள்ளையானுக்கு தெரியாமல் முக்கிய தகவலை அவிழ்த்துவிட்ட சாரதி. பெரும் சிக்கலில் மாட்டிய பிள்ளையான். நல்லூர் ஆலயத்துக்குள் நுழைந்த முஸ்லிம் மாணவிகள், பள்ளிவாசல்களில் தூங்க அனுமதிக்கப்பட்ட பௌத்தர்கள், இணையதளத்தில் பேசுபொருளாகும் காணொளிகள். மூன்று மணி நேரம் தடுத்து வைத்து என்னிடம் கேட்டது இதுதான். ரணில் கூறிய பரபரப்பு தகவல்கள். பணம் இருப்பது செலவு செய்யத்தானே என்று கூறி மழுப்பல். வாகனங்களின் விலை அதிகரிப்பு காரணமாக ஏற்பட்டுள்ள மாற்றம். வெறுத்து ஒதுக்கும் மக்கள், கோடிக்கு குறையாத விலைகள். தென்னிலங்கையை அதிர வைத்த துப்பாக்கிச்சூடு, இளைஞன் பலி, ஒவ்வொரு நாளும் விடாது பறிக்கப்படும் உயிர்கள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட குறுகிய கால அவகாசம் உடனடியாக ஒப்படைக்க anura அரசு உத்தரவு. முகம் சுளிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகள். பிள்ளையானையும் வியாழேந்திரனையும் பார்த்து திருந்துங்கள், ஆளும் தரப்பிடம் சுகா சுட்டிக்காட்டு. கொலை மிரட்டல்கள் இருந்தால் நாட்டை விட்டு வெளியேறுங்கள் அல்லது வீட்டிலேயே இருங்கள், அவசர அறிவிப்பு. ஜனாதிபதியாக உள்ள ரணில் மற்றும் சஜித், பிரதமர் கரணி விளக்கம். யாழ்ப்பாணத்தில் நிலத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த வாள்கள் மீட்பு, பயன்படுத்தப்பட்டது எதற்கு தெரியுமா? யாழில் தவறான நடத்தைக்குட்படுத்தப்பட்ட சிறுமி மேலும் இருவர் கைது, விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல்கள். பிரதமர் கரணி தேர்தல் சட்டத்தை மீறியுள்ளார், சுமந்திரன் குற்றச்சாட்டு. பழைய பக்கங்களை கிளறும் எதிரணி வேட்பாளர்கள். புதுக்குடியிருப்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு மரக்கடத்தல், காவல்துறையினர் முறியடிப்பு. பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத் கொலை செய்யப்பட்ட இடம் தொடர்பான தகவல்களையும் கடத்தப்பட்ட வாகனம் தொடர்பான விவரங்களும் pillayan மற்றும் அவரது சாரதி ஆகியோரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வெளிப்பட்டுள்ளதாக உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்பொழுது விசாரணைகளில் சிஐடியின் நகர்வுகள் வேகமாக அதிகரித்து வருகிறது. மேலும் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் சாரதியிடமிருந்து கடத்தல் மற்றும் கொலைகள் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. வாழைச்சேனையைச் சேர்ந்த நாற்பத்தொரு வயதான சாரதி தற்போது போலீஸ் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகிறார். கடத்தப்பட்ட பேராசிரியர் கொலை செய்யப்பட்ட இடங்களை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தற்போது அடையாளம் கண்டுள்ளனர். கடத்தல் நடவடிக்கைக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் செய்தித்தாளால் இலக்கத்தகடு மறைக்கப்பட்ட வாகனம் தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இணையதளங்களில் கசிந்துள்ளது. இந்த தகவலை மேலும் உறுதிப்படுத்திய பின்னர் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்றும் சம்பவ இடத்தில் விசாரணைகள் நடத்தப்படும் என்றும் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. பிள்ளையானும் கருணாவும் விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்த பின்னர் உருவாக்கப்பட்ட டி எம் பி பி குழுவினர் இந்த கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். karuna pillayan தலைமையிலான குழுவினர் செயற்பட்ட உறுப்பினர்கள் இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபட்டனர். அவ்வாறானவர்கள் சுதந்திரமாக ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை பெற்றிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தல் குறித்து ஆரம்பத்தில் முறையான விசாரணை நடத்தப்படவில்லை என்றாலும் சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு விசாரணைகள் முறையாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இந்த குற்றச்செயலில் வேறு ஒரு குழுவும் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்காலத்தில் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடத்தப்படும் என்று குற்றப்புலனாய்வு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் தற்போது விசாரணை நகர்வுகள் கிழக்கு பல்கலைக்கழகத்தை நோக்கி திருப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பல்கலைக்கழகத்துக்குள் சில கோப்புகள் தொடர்பிலான விசாரணைக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நல்லூரை தரிசிக்க வந்த முஸ்லிம் பாடசாலை மாணவர்கள் தொடர்பான காணொலி ஒன்று இணையத்தில் வைரலாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தின் ஒரு அடையாளமாக காணப்படும் நல்லூர் ஆலயம் சுற்றுலா வருவோர் தரிசிக்கும் தலமாக காணப்படுகிறது. யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த முஸ்லிம் பாடசாலை மாணவிகள் உரிய நெறிமுறைகளின்படி நல்லூரானை தரிசித்துச் சென்ற காட்சிகள் பேசுபொருளாகியுள்ளன. அண்மையில் தலதா வந்தனாவ நிகழ்வுக்கு வந்த மக்களுக்கு பள்ளிவாசல்களில் தங்க இடம் ஒதுக்கி கொடுக்கப்பட்ட சம்பவங்களும் நாட்டின் மத ஒற்றுமையின் வெளிப்பாடாக அமைந்திருப்பதாக அவதானிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். அரசாங்கத்தின் கணக்குகளில் இருந்து பணம் எடுப்பது ஒரு குற்றமில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்தார். லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சாத்துதல்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவிலிருந்து வெளியேறியவுடன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசாங்கத்தின் வைப்புத் தொகையிலிருந்து பணம் எடுத்து அதை முதலீட்டு மற்றும் அபிவிருத்தி செயற்பாடுகளில் இடும் போதே பொருளாதாரம் வளர்ச்சியடையும். மாறாக நாம் பணத்தை மீண்டும் வைப்புத் தொகையிலே இட்டால் பொருளாதாரம் வளர்ச்சி அடையாது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப இந்த செயல்முறையை பின்பற்ற வேண்டும். அரசாங்கத்தை நடத்துவதற்காக வைப்புத் தொகை உள்ளது. அரசாங்கத்தை நடத்துவதன் மூலமே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதிக்கான தடை தளர்த்தப்பட்ட பின் வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ள போதிலும் கணிசமான விலை அதிகரிப்பின் காரணமாக வாகனங்களுக்கான தேவை குறைவடைந்துள்ளதாக பிரதான வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். வாகன இறக்குமதி துவங்கியவுடன் அதிக தேவை ஏற்படும் என்ற நம்பிக்கை இருந்தாலும் அவ்வாறான தேவை உருவாக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் மூன்று மாதங்களுக்குள் பதிவு செய்யப்படாவிட்டால் இறக்குமதியாளர்கள் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாணந்துறை கிரட பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததோடு மற்றொருவர் காயமடைந்துள்ளார். குறித்த பகுதியில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது உந்துருளியில் பிரவேசித்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்களால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தில் காயமடைந்த இருவர் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்தார். மேற்கு மாலமுல்ல பகுதியைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயதான நபரை உயிரிழந்ததோடு காயமுற்ற அதே பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய நபர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஜனாதிபதி செயலகம் வழங்கிய மூன்று வாகனங்களில் ஒன்று திருப்பி அனுப்புவதற்கு குறுகிய கால அவகாசம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி செயலகத்தால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட மூன்று வாகனங்களில் ஒன்றை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்னர் ஒப்படைக்க வேண்டும் என ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமாநாயக்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிக்கு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எழுத்துப்பூர்வ அறிவிப்பை அனுப்பினார். முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன, கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோருக்கு ஜனாதிபதி செயலாளரால் இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்திலிருந்து வரும் அதிகாரியிடம் சம்பந்தப்பட்ட வாகனங்களை ஒப்படைக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி செயலாளரின் அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதிகள் வைத்திருக்கும் வாகனங்களின் எண்ணிக்கையும் இரண்டாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகம் முன்னர் ஒரு அமைச்சரவை அமைச்சர் பயன்படுத்தக்கூடிய அரசு வாகனங்களின் எண்ணிக்கையை இரண்டாக கட்டுப்படுத்தும் சுற்றறிக்கையை வெளியிட்டது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஜனாதிபதி அலுவலகத்தால் வழங்கப்பட்ட மூன்று வாகனங்களில் ஒன்று விரைவில் திருப்பித் தரப்படும் என ஜனாதிபதி அலுவலக செய்தி தொடர்பாளர் மேலும் தெரிவித்தார். பிள்ளையானும் வியாழேந்திரனும் கம்பி எண்ணுவதை பார்த்து சிலர் இன்னும் மட்டக்களப்பில் திருந்தவில்லை என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கட்சியின் ஊடக பேச்சாளர் சட்டத்தரணி சுகாஸ் குற்றம் சுமத்தியுள்ளார். இன்று மஹிந்தவின் மறுபுறமான ஜேவிபியுடன் சிலர் கொஞ்சி குலாவிக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இவர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்துள்ளார். உங்களில் யாருக்காவது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டால் கவனமாக இருக்க வேண்டும் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்தார். இறந்தவர்களில் பலர் தங்களுக்கு மரண அச்சுறுத்தல் இருப்பதாக கூறுவோர். அவர்கள் ஏதாவது தகராறில் ஈடுபடுவார்கள். அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடாது. அவர்கள் இலங்கையை விட்டு வெளியேறலாம் அல்லது வீட்டிலேயே தங்கலாம். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அல்லது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இந்த வருடத்துக்குள் ஜனாதிபதியாக வருவார்கள் என்ற வதந்திகளை பிரதமர் ஹரிணி அமரசூரிய முறியடித்துள்ளார். இவ்வாண்டு டிசம்பருக்குள் சஜித் பிரேமதாச ஜனாதிபதியாக வருவார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் காசிம் சமீபத்தில் கூறியதை அவர் வெளிப்படுத்தினார். இந்த அறிக்கைகள் தேசத்திற்கோ அல்லது மக்களுக்கோ ஏதேனும் பயன்பட்டதா என்று கேள்வி எழுப்பினார். அரசாங்கத்தை தோற்கடிக்க விரும்புவோர் தற்போதைய அரசாங்கத்தை விட சிறந்தவர்களாக மாற வேண்டும் என ஜனாதிபதி கூறியுள்ளதாக பிரதமர் சுட்டிக்காட்டினார். நம்மை விட சிறந்தவர்களாகுங்கள், நம்மை விட திறமையானவர்களாகுங்கள், நடக்காத விடயங்களை பற்றி கூறாமல் இப்படித்தான் இதை செய்ய வேண்டும் என்று அவர் கூறினார். அரசாங்கம் தோற்கடிக்கப்படாது என்பதால் பொதுமக்கள் எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் இளவாலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட மாதகல் பகுதியில் கஞ்சா மற்றும் வாள்கள் என்பவற்றோடு இன்றைய தினம் மூவர் கைது செய்யப்பட்டனர். இதன்போது நிலத்தில் புதைத்து வைக்கப்பட்ட இரண்டு கிலோ அறுநூறு கிராம் கஞ்சாவும் மூன்று வாள்களும் ஒரு கூரிய ஆயுதமும் மீட்கப்பட்டது. சந்தேக நபர்கள் மூவரும் இளவாலை காவல் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். விசாரணையின் பின்னர் அவர்களை மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தொல்புரம் பகுதியில் பதினான்கு வயது சிறுமியை தவறான நடத்தைக்குட்படுத்திய மேலும் இருவர் நேற்று வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சிறுமி கடந்த மூன்று ஆண்டுகளாக இவ்வாறு பாதிக்கப்பட்டு வந்த நிலையில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்தில் முறைப்பாடு பதிவு செய்தார். இந்நிலையில் இந்த விடயம் வட்டுக்கோட்டை போலீசாரின் கவனத்துக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் நேற்று முன்தினம் இரண்டு பெண்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் மேலும் இரு ஆண்கள் நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மல்லாகம் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட வேளை அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். கைது செய்யப்பட்ட இருவரும் நாற்பத்தைந்து மற்றும் ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் அண்மையில் பிரதமர் கருணி அமரசூரியவின் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு ஆலய வளாகம் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் விசாரணை நடத்துமாறு தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் பேசிய அவர் குறித்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டதாகவும் ஆனால் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இந்த பிரச்சனைகளை விசாரிக்கவோ அல்லது நிவர்த்தி செய்யவோ தேர்தல் ஆணையத்திடம் முதுகெலும்பு இல்லை என்று கூறிய சுமந்திரன், நல்லாட்சி மற்றும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதாக கூறிக்கொண்ட அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஆறு மாதங்களுக்குள் இவற்றை வெளிப்படையாக மீறியுள்ளதாக சுட்டிக்காட்டினார். புதுக்குடியிருப்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி முன்னெடுக்கப்பட்ட மரக்கடத்தல் ஒன்று முறியடிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தருமபுரம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வைத்து நேற்றைய தினம் இந்த மரக்கடத்தல் முற்றுகையிடப்பட்டது. இதுகுறித்து தெரிய வருகையில் புதுக்குடியிருப்பு பகுதியில் இருந்து ஏ முப்பத்தைந்து பிரதான வீதியூடாக யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த சிறிய ரக பாரவூர்தியொன்றில் மரக்கடத்தல் இடம்பெறுவதாக தருமபுரம் காவல்துறைக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. அதற்கு அமைவாக தருமபுரம் காவல்துறையினர் நேற்றைய தினம் வீதி சோதனை நடவடிக்கையினை மேற்கொண்டிருந்தார்கள். இதன் பொழுது பெறுமதிமிக்க பனிரெண்டு முதிரை மரக்குற்றிகளுடன் சிறிய ரக பாரவூர்தியினுடைய சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் அவரை கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தர்மபுரம் காவல் நிலையத்தின் பொறுப்பதிகாரி டி எம் சதுரங்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். செய்தித்தாளால் இலக்கு தகட்டை மறைத்து கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனம் அடையாளம். பிள்ளையானுக்கு தெரியாமல் முக்கிய தகவலை அவிழ்த்துவிட்ட சாரதி, பெரும் சிக்கலில் மாட்டிய பிள்ளையான். நல்லூர் ஆலயத்துக்குள் நுழைந்த முஸ்லிம் மாணவிகள், பள்ளிவாசல்களில் தூங்க அனுமதிக்கப்பட்ட பௌத்தர்கள், இணையதளத்தில் பேசுபொருளாகும் காணொளிகள். மூன்று மணி நேரம் தடுத்து வைத்து என்னிடம் கேட்டது இதுதான். ரணில் கூறிய பரபரப்பு தகவல்கள். பணம் இருப்பது செலவு செய்யத்தானே என்று கூறி மழுப்பல்.
வாகனங்களின் விலை அதிகரிப்பு காரணமாக ஏற்பட்டுள்ள மாற்றம், வெறுத்து ஒதுக்கும் மக்கள், கோடிக்கு குறையாத விலைகள். தென்னிலங்கையை அதிர வைத்த துப்பாக்கிச்சூடு, இளைஞன் பலி, ஒவ்வொரு நாளும் விடாது பறிக்கப்படும் உயிர்கள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட குறுகிய கால அவகாசம் உடனடியாக ஒப்படைக்க anura அரசு உத்தரவு. முகம் சுளிக்கும் முன்னாள் ஜனாதிபதிகள். பிள்ளையானையும் வியாழேந்திரனையும் பார்த்து திருந்துங்கள், ஆளும் தரப்பிடம் சுகா சுட்டிக்காட்டு. கொலை மிரட்டல்கள் இருந்தால் நாட்டை விட்டு வெளியேறுங்கள் அல்லது வீட்டிலேயே இருங்கள், அவசர அறிவிப்பு. ஜனாதிபதியாக உள்ள ரணில் மற்றும் சஜித், பிரதமர் கரணி விளக்கம். யாழ்ப்பாணத்தில் நிலத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்த வாள்கள் மீட்பு, பயன்படுத்தப்பட்டது எதற்கு தெரியுமா? யாழில் தவறான நடத்தைக்குட்படுத்தப்பட்ட சிறுமி மேலும் இருவர் கைது, விசாரணைகளில் திடுக்கிடும் தகவல்கள். பிரதமர் கரணி தேர்தல் சட்டத்தை மீறியுள்ளார், சுமந்திரன் குற்றச்சாட்டு. பழைய பக்கங்களை கிளறும் எதிரணி வேட்பாளர்கள். புதுக்குடியிருப்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு மரக்கடத்தல், காவல்துறையினர் முறியடிப்பு.